நண்பர்களே, அனைவருக்கும் Self Power Tamil channel இன் அன்பான வணக்கங்கள். சிலர் ஜிம்முக்கு போய்க் கொண்டே இருப்பார்கள், சிலர் தினமும் சாப்பிட்டுக் கொண்டே இருப்பார்கள். ஆனா உடலின் எடையோ கூடவே கூடாது. நீங்க சாப்பிடுகிறதெல்லாம் எங்கே போகுதுன்னு வீட்டுக்காரர்கள் கேட்கலாம். இது சாதாரணமா தோன்றலாம். ஆனா சிலருக்கு இது ஒரு நம்பிக்கையையும் தகர்க்கும் பிரச்சனை. உடம்பு சிறியதாக இருக்கிறதால நமக்குள் கான்ஃபிடன்ஸ் குறையும், ஆண்மையும் சுண்டும். ஆனால் நல்ல செய்தி என்னன்னா, நமது உடல் எடையை அதிகரிக்க சரியான உணவு, சரியான நேரம், சரியான பழக்கங்கள் இருந்தா நமது உடல் எடையை அதிகரிக்க முடியும். இன்றைய வீடியோவில் நாம் உடல் எடையை அதிகரிக்கிறத பற்றி பார்க்கப் போகிறோம். ஆண்களுக்கு எடையை கூட வைக்கும் பத்து சக்தி வாய்ந்த உணவுகள், அதனோடு உண்மையான காரணத்தையும் சேர்த்து பார்க்கலாம் வாங்க. நீங்க உண்மையிலேயே உடல் எடை கூடணும்னு விரும்புறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோவை முடிவு வரை பாருங்க. ஏன் என்றால் கடைசியில் வரும் ஸ்பெஷல் டயட் பிளான் உங்க வாழ்க்கையையே மாற்றும். பிரிவு ஒன்று, நீங்கள் ஏன் எடை அதிகரிக்கவில்லை? அறிவியலில் எளிமையாக விளக்கப்பட்டுள்ளது. நீங்க எடையா கூடலைன்னா அது சாப்பிடாததால் மட்டும் இல்ல. உங்க உடம்புல சில காரணங்கள் இருக்கலாம். மெட்டபாலிசம் வேகமா இருக்கு. எதை சாப்பிட்டாலும் உடம்பு அதை உடனே எரிச்சு எடுப்பதால எடை கூடாது. போதுமான தூக்கம் இல்லாமல் இருந்தால் சாப்பிட்டதை தசையாக மாற்றிக்கொள்ள முடியாது. சரியான நேரத்தில் சாப்பிடாமல் இருந்தால் மெட்டபாலிசம் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். மன அழுத்தம் மன அழுத்தம் உடல் வளர்ச்சியை நிறுத்தும். இந்த காரணங்களை சரி செய்யணும்னா நாம உணவை பற்றி தான் முதலில் புரிந்து கொள்ளணும். பிரிவு இரண்டு, ஆண்களுக்கான முதல் பத்து எடை அதிகரிக்கும் உணவுகள் விரிவான விளக்கம். ஒன்று, முட்டைகள். ஒரு முழு முட்டையில் ஆறு ஜி புரதம், ஆரோக்கியமான கொழுப்பு. காலை ஒவ்வொரு நாளும் இரண்டு முட்டை எடுத்தால் தசை வளர்ச்சி தொடங்குகிறது. இரண்டு, பால். முழு பால் புரதம் பிளஸ் கொழுப்பு பிளஸ் கால்சியம் நிறைந்தது. தினமும் இரண்டு கிளாஸ் பால் இரவிலும் காலையிலும் குடியுங்க. மூன்று, நெய். இது சுத்தமான ஆரோக்கியமான கொழுப்பு. ஒரு ஸ்பூன் தினசரி சாப்பாடு சேர்த்தால் கலோரிகள் கூடும். நான்கு, வாழைப்பழம். எடை அதிகரிப்புக்கு சாம்பியன் பழம். தினமும் இரண்டு டு மூன்று வாழைப்பழம் பிளஸ் பால் இயற்கையான பல்கிங் ஷேக். ஐந்து, பருப்பு பட்டாணி வகைகள். புரதம் பிளஸ் நார்ச்சத்து. தினசரி பருப்பு, வேர்க்கடலை, பச்சை பயிர்கள் சேர்க்கணும். ஆறு, அவகாடோ வெண்ணெய். ஆரோக்கியமான கொழுப்பு பிளஸ் வைட்டமின் இ. ஸ்மூத்தி அல்லது சாண்ட்விச் சேர்த்துக் கொள்ளலாம். ஏழு, அரிசி. ஆசியர்களுக்கு உடலை வளர்க்கும் ரகசியம் அரிசிதான்.
வெள்ளை அரிசியுடன் புரதம் சேர்த்தால் வேகமாக வளர்ச்சி கிடைக்கும். எட்டு கடலெண்ணெய். ஒவ்வொரு ஸ்பூன்லேயே நூறு கலோரிகள் பிரெட் இல் அல்லது ஷேக்கில் சேர்க்கலாம். ஒன்பது பனீர் சீஸ். பால் புரதம் பிளஸ் கால்சியம் ஆதாரம். தசை வளர்ச்சிக்கு அருமை. பத்து நெய் சேர்த்து சமைத்த சத்துணவு மற்றும் வீட்டில் சமைத்த உணவுகள். துரித உணவுகள் அல்ல. வீட்டில் நெய் மற்றும் எண்ணெய் சரியான அளவில் சேர்த்து சமைத்த உணவுதான் சிறந்தது. பிரிவு மூன்று நடைமுறை உணவுத் திட்டம். காலை முதல் இரவு வரை உணவுத் திட்டம். காலை உணவு. இரண்டு வேக வைத்த முட்டைகள், இரண்டு வாழைப்பழம், ஒன்று கண்ணாடி முழு பால், வேர்க்கடலை வெண்ணெயுடன் நான்கு துண்டுகள் பழுப்பு ரொட்டி. மதிய உணவு. வெந்த அரிசி, பருப்பு அல்லது சாம்பார், முட்டை அல்லது மீன், ஒரு ஸ்பூன் நெய், காய்கறி சாலட். மாலை நேர ஸ்நாக்ஸ். உலர் பழங்கள் கைப்பிடி, முந்திரி, பாதாம், பேரிச்சம்பழம். ஒன்று வாழைப்பழம் குலுக்கல். இரவு உணவு டின்னர். பனீர் அல்லது கோழி மார்பகம், சாதம் அல்லது சப்பாத்தி, நெய் ஒன்று டீஸ்பூன். படுக்கைக்கு முன் பால். இந்த திட்டத்தை தொடர்ந்து முப்பது நாட்கள் பின்பற்றினா மூன்று முதல் ஐந்து கிலோ வரை எடை அதிகரிக்கலாம். பிரிவு நான்கு உடல் எடையை அதிகரிக்க உதவும் வாழ்க்கை முறை பழக்கங்கள். உணவு மட்டும் போதாது நண்பா, பழக்கங்களும் முக்கியம். தினமும் எட்டு மணி நேரம் தூங்கணும். அழுத்தத்தை குறைக்க ஆழ்ந்த சுவாசம் செய்யலாம். ஜிம்முக்கு சென்று லேசான எடை பயிற்சி செய்தால் தசை வலிவாகும். தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கணும். மொபைல் போன் இரவு நேரம் அதிகம் விழித்திருந்து பார்க்கும்போது எட்டு மணி நேரம் தூக்கம் என்பது குறைந்து எடை குறைய வாய்ப்புள்ளது. இதெல்லாம் சிறிய விஷயமாதான் தோன்றும், ஆனால் உடலுக்கு பெரிய மாற்றம் தரும். பிரிவு ஐந்து மோட்டிவேஷன் ரியல் லைஃப் ஸ்டோரி. எனக்கு தெரியும், சிலர் நீண்ட நாளாக எடை கூடாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைங்க. உடம்பு மாறும்னா மனசு முதல்ல மாறணும். நான் எனது நண்பர் ஒருவரை அறிவேன். அவர் நாற்பத்தெட்டு கிலோ இருந்தவர் ஆறு மாதத்தில் அறுபது கிலோ ஆனார். அவருக்கு டாக்டரின் ஆலோசனையுடன் சரியான உணவு, சரியான நம்பிக்கை இருந்தது. நீங்களும் அவங்க மாதிரி துவங்குங்க. தினமும் நீ சாப்பிடுறதையும் தூங்குறதையும் சிந்திக்கிறதையும் மாற்றுங்க. ஒரு மாதத்துக்குள்ளே நீங்களும் உங்களை கண்ணாடில் பார்த்து இவன் நானா ன்னு ஆச்சரியப்படுவீங்க. உடல் வளர்ச்சி ஒரு ப்ரோசஸ் தான், ஆனா அது உங்கள் நம்பிக்கையோட ஆரம்பிக்குது. நினைவில் வைங்க, எடை கூடலாம், மசில் உருவாகலாம், ஆனால் முக்கியம் மனசு வளரணும். இதுவே உண்மையான செல்ஃப் பவர்.
Ready to action. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. யாருக்காவது இதை கேட்டு ஒரு மாற்றம் வரட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி Self Power Tamil குடும்பத்தோட சேருங்க. நம்ம இலக்கு உடம்பு வளரட்டும், நம்பிக்கை வளரட்டும்.